வணக்கம், என் பெயர் நளினி Vilvapathi. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றேன். கதையின் தலைப்பு, ஒரு இரவு தங்குவதற்கு ஆயிரம் பொற்காசுகளா? ஒரு ஊரில் ஒரு சோதிடர் அவர்கள் இரு நண்பர்களுடன் புனித பயணம் மேற்கொண்டார்கள். அவர்கள் பல ஊர்களுக்கு சென்று பல கோயில்களை வழிபட்டார்கள். ஒரு நாள் மாலை நேரத்தில் அவர்கள் ஒரு ஊரை சென்றடைந்தார்கள். அந்த ஊரில் எங்கு தங்கலாம் என்று அந்த சோதிடர் அங்குமிங்கும் பார்த்தார். ஒரு பழைய மாளிகை ஒன்று அவர்கள் கண்ணில் பட்டது. அந்த வாயிற்கதவு அருகே சென்று, ஒரு இரவு இங்கே தங்க அனுமதி கிடைக்குமா என்று உரத்த குரலில் அந்த சோதிடர் கேட்டார். கதவை திறந்து ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க பெண் வெளியே வந்தாள். நீங்கள் தாராளமாக இங்கே தங்கலாம் என்று மகிழ்ச்சியுடன் கூறினாள். அவர்கள் மூவரையும் உள்ளே அழைத்துச் சென்றாள். அந்த மாளிகை கலை வேலைப்பாடுகளுடன் விளங்கியது. சரியான பராமரிப்பு இல்லாததால் அந்த மாளிகை முழுவதும் தூசி படிந்திருந்தது. அவர்கள் மூவரும் அன்றிரவு அங்கே தங்கினார்கள். மறுநாள் பொழுது விடிந்தது. ஒரு இரவு எங்கள் எங்களை இங்கே தங்கவிட்டதற்கு மிகவும் நன்றி. நாங்கள் எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டார் அந்த சோதிடர். ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்துவிட்டு செல்லுங்கள் என்று கூறினாள் அந்த பெண். இதை கேட்டவுடன் மூவருக்கும் அதிர்ச்சி அடைந்தார்கள். ஒரு இரவு தங்கியதற்கு ஆயிரம் பொற்காசுகளா என்று எண்ணினார்கள். அந்த சோதிடரின் நண்பர்களுள் ஒருவர், சோதிடரே, இந்த மாளிகையே ஆயிரம் பொற்காசுகள் பெறாது, ஒரு இரவு தங்கியதற்கு ஆயிரம் பொற்காசுகள் கேட்கிறாளே, இவளுக்கு என்ன பைத்தியமா? நம் மூவர் சொத்துக்களையும் விற்றாலும் அவ்வளவு பணம் கிடைக்காதே என்று அவர் கூறினார். இதை கேட்டவுடன் சோதிடருக்கு ஏதோ பொறியை தட்டியது போல் இருந்தது. அந்த பெண்ணை பார்க்க ஒரு பைத்தியம் போல் தெரியவில்லை. அதனால், அம்மா, உங்களுடன் ஒரு நிமிடம் தனியாக பேச வேண்டும் என்று கேட்டார். அவர்களை பார்த்த அந்த பெண் சரி என்று அவரை உள்ளே அழைத்துச் சென்றாள். அம்மா, உங்கள் தந்தை சோதிடரா என்று கேட்டார் அவர். ஆமாம் என்று விடையளித்தாள் அந்த பெண். ஒரு இரவு தங்கியதற்கு ஆயிரம் பொற்காசுகள் கேட்கிறீர்களே, இது உங்களுக்கே தவறாக படவில்லையா என்று கேட்டார் அவர். ஐயா, என் தந்தை இங்கு வாழும் பொழுது மிகவும் வசதியுடன் வாழ்ந்தார். அவர் சாகும் பொழுது எப்பேற்பட்ட வறுமை வந்தாலும் இந்த மாளிகையை மட்டும் விற்க வேண்டாம் என்று கூறிவிட்டு சென்றார். அதனால்தான் அவருடைய எல்லா சொத்துகளையும் விற்ற நான் இந்த மாளிகையை மட்டும் விற்கவில்லை என்று பதிலளித்தாள்.
அது மட்டுமல்லாமல் அவர் இன்றிலிருந்து பத்து ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் இங்கே சிலர் வருவார்கள், அவர்கள் இங்கே தங்கிவிட்டு செல்வார்கள், அவர்களிடம் ஆயிரம் பொற்காசுகள் கேள், அவர்கள் தருவார்கள், உன் துன்பம் அனைத்தும் நீங்கிவிடும் என்று கூறினார். அதனால் தான் கேட்டேன் என்றும் அவர் கூறினார். இதை கேட்ட சோதிடர் அவர் சோதிட கட்டை பிரித்து ஏதேதோ கணக்குகளை போட்டார். அவர் முகத்தில் ஒரு மகிழ்ச்சி தெரிந்தது. அவர் உடனே கூறினார், அம்மா, இந்த மாளிகையின் நடுக்கூடத்தில் உள்ள நடுத்தூணில் ஆயிரம் பொற்காசுகள் இருக்கின்றன என்று கூறினார். இதை கேட்டவுடன் அந்த பெண் அந்த நடுத்தூணை உடைத்து பார்த்தாள். அதிலிருந்து பொற்காசுகள் கொட்டின. இதை பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் அதிர்ச்சி. ஆஹா, இது என்ன, ஒரு தூணிலிருந்து பொற்காசுகள் கொட்டுகின்றதே என்று பார்த்தார்கள். அந்த சோதிடர், அம்மா, உங்கள் தந்தையாரின் சோதிட திறமை நான் தலை வணங்குகிறேன், அவர் மிகவும் திறமையானவர் என்று கூறினார். அன்று பத்து வருடங்களுக்கு முன் உங்களுக்கு சோதிட பலன் சரியாக இல்லை, அனைத்து சொத்துகளையும் விற்று விடுவீர் என்று கணித்தார். அதனால் பத்து ஆண்டுகள் கழித்து இப்பொழுது உங்களுக்கு யோக பலன் வருவதையும் கணித்து இப்பொழுது உங்களுக்கு அந்த சொத்து கிடைக்க வேண்டும் என்று எண்ணி இப்படி செய்துள்ளார். நான் இப்பொழுது இங்கு வருவேன் என்பதையும் கணித்துள்ளார். இவர் மிகவும் திறமையானவர் என்று கூறி அவர் அந்த ஆயிரம் பொற்காசுகளையும் அவர் அவளிடம் கொடுத்து, அம்மா, நீங்கள் இனிமேல் நல்ல அழகான வாழ்க்கையை வாழலாம், உங்கள் துன்பம் அனைத்தும் நீங்கிவிடும் என்றும் கூறினார். இதை கேட்டு அந்த நண்பர்கள் அந்த அம்மாவை வாழ்த்திவிட்டு மூவரும் கிளம்பினார்கள். நன்றி.